மறுவில்லா ஆ ஆ ஆ
மறுவில்லா
மறுவில்லா கலைகாலை கற்றுணர்ந்த சபையில் மறுவில்லா கலைகளை கற்றுணர்ந்த மாபெரும் சபையோர்களே என் வணக்கம். இங்கு மாபெரும் சபையோர்களே என் வணக்கம்.
மறுவில்லா கலைகளை கற்றுணர்ந்த இச்சபை மறுவில்லா கலைகளை கட்டுணர்ந்த மாபெரும் சபையோர்களே என் வணக்கம், மாபெரும் சபையோர்களே என் வணக்கம்.
தங்கி இருக்கின்ற தாய்மார்களே, அம்மா தங்கி இருக்கின்ற தாய்மார்களே, தாளடி போற்றினேன் நான் சிறுவன். இங்கு தாளடி போற்றினேன் நான் சிறுவன்.
சபையில் தங்கி இருக்கின்ற தாய்மார்கள் பாதத்தை தாளடி வழிந்திட்ட நான் ஊமைத்துரை. சபையில் கூடியிருக்கின்ற பெரியவர்கள் பாதத்தை கும்பிட்டு நான் பணிந்தேன் ஊமைத்துரை.
அம்மாரி பல்லாரி தேசத்தை ஆண்ட தெய்வம் தாய சக்கரவி, அம்மாரி வல்லாரி தேசத்தை ஆண்ட தெய்வம் அம்பிகையே அந்த படைகளை வென்ற தெய்வம்.
ஆமா, வல்லாறு தேசத்தை ஆண்ட தெய்வம், அபரபாசியும் அணிந்த தெய்வம்,
இழந்த முள்ளாலே கோட்டக்காரி தாயே, அம்மாரி இழந்த முள்ளால கோட்டக்காரி அம்பிகையே எரிட்டு பாரம்மா இந்த வேளையில்.
இழந்த முள்ளால கோட்டைக்காரி அம்மானி, இழந்த முள்ளால கோட்டைக்காரி ஏறிட்டு பாரம்மா இந்த நேரம்.
கருப்பையா வந்து நில்லு. ஐயனே ஐயா நீ கோட்டை கருப்பையா வந்து நில்லு. கொத்தால முத்தையா உன்னரிமை
கோட்டை கருப்பையா வந்து நில்லி கொத்தள முத்தையா இந்த நேரம்
அன்றைக்கு முன்வைத்த அதை நான் பின்வாங்க மாட்டேன் உத்தமன் ஊமைத்துரை பாண்டியனா.
முன்வைத்த காலை நான் பின்வாங்க மாட்டேன். நான் உத்தம தம்பி நான் ஊமைத்துரை.
ஆ எட்டு தீசையும் பதினாறு கோணமும் கட்டிய ரத்தாந்தாரி கட்டப்பவன்.
நான் எட்டு திசையும் பதினாறு கோணமும் கட்டி அரசாண்டம் கட்டபொம்மன்.
அன்றைக்கு முன்வைத்த
நான் முன்வைத்த
பின்வாங்க மாட்டேன் உத்தமன் ஊமைத்துரை பாண்டியனா.
நான் முன்வைத்த காலை நான் பின்வாங்க மாட்டேன். நான் உத்தமன் ஊமைத்துரை. இந்த நேரம் ஓடி வரோம்.
காத்துரா.
அண்ணா செல்வன் அண்ணன் தம்பி ரெண்டு வரோம். அண்ணன் தம்பி கம்பெடுத்தோம் ஆயிரம் வீழ்த்திடுவோம். சின்னனா சின்ன இது கொட்டப்பட்டு சின்ன
ஒரு சின்னடா ஒரு சின்னடா சின்ன ஒரு கோட்டைப்பட்டி சின்ன
மதுரைக்கு போய் வரோம், மல்லிகை போய் சூடி வரோம்,
போய் வரோம், மல்லிகைப்பூ சூடி வரோம்.
மதுரைக்கு போய் வரோம், போய் ஜோடி வரோம்,
அரமனை பார்க்க முடியல, அரசரை பார்க்க முடியல.
மதுரைக்கு போய் வரோம், அரளி போய் ஜோடி வர சின்னனா.
ஒரு சிங்கனா ஒரு சிங்கனா சிங்கனா.
ஒரு சின்னடா கோட்டைப்பட்டி சின்ன.
ஓய் ஏய் என்ன இல்லை?
ஏய் ஏய் என்ன
ஓய் என்ன இல்லை என்ன?
நீ என்ன ஓய் நீ என்ன இல்லை என்னங்கிறேன்.
ஆ
ஆ பெரிய மராசா வந்தாங்க பொறுமையில்.
ஆமாம், பொக்கிஷம்.
ஆனால் இளையவங்க வாயால் பேச மாட்டாங்க.
அப்படி இல்லை, வீர வாளால தான் பேசுவாங்க, இரு துண்டா வெட்டுவாங்க.
ஈ ஒட்டுனாலும் இன்னைக்கு நம்மளை எத்தனை வெட்ட போகிறாருன்னு தெரியல.
என்ன வேண்டாம் வெட்டினாலும் ஒரு நாலு துண்டமாக வெட்டலாம்.
ஆ
ஒன்று என்கிட்ட எத்தனை துண்டமாக வெட்டுறது?
நாலு துண்டமாக வெட்டி என்ன செய்வார்?
ஆ நாலு துண்டமாக வெட்டி வெட்டி போடுவாங்க.
ஆ என்ன செய்வார்?
என்ன செய்யணும்னு அப்புறம் பார்ப்பேன்.
உன்னை நாலாக வெட்டி காடு வரையில் போட்டுருவாங்க. க நாய் கழுகு பன்னி பிராந்து இப்படி காக்கா கறி நரி எல்லாம் திண்டிக்கிட்டு திரியும்.
ஆ சரி.
என்னை ரெண்டாக கீறி சாம்பாரில் போடுவாங்க, மக்கள் சாப்பிட்டு போயிடுவாங்க.
ஆ பச்சை மிளகா மாதிரி. ஆ சரி.
ஆ உன்னை நாய் நரிதான் திங்கி.
ஆ இருக்கட்டும்.
இருந்தாலும் பரவாயில்ல, பிரதமாக சொல்லணும், பார்த்து சொல்லணும்.
ஆ
இவங்க ரொம்ப கோபக்காரங்க.
கோவக்காரங்க
ஆமாம், அவங்க வாட்டுக்கு வந்ததுமே பொசுக்கு பொசுக்குன்னு உருவுவாங்க.
அப்படி வாழைப்பழத்தை ஊசி ஏற்றுன மாதிரி.
ஆ மகாராஜாவுக்கே.
நம்ம மகாராஜா, நம்ம அரண்மனை, நம்ம இதுக்கூட பாய போடணும்.
எது? ஆ பாய போடாத பெட்டி.
வருக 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 வருக.
வந்தோ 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 வணக்கம் தந்தோம் மகாராஜா.
வந்தோ வந்தோ வந்தோம்.
வாருங்கள் உள்ளப்பட்ட முத்தப்ப நாயக்கர் மாமா அவர்களே, முன்னூறு பேருக்கு படைத்தலைவர்.
நாங்க தாங்க.
ஆமாங்க ஆமாங்க
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க மகாராஜா.
கோடாங்கி நாயக்கரே, சக்கமா கோயில் பூசாரி அல்லவா?
மகாராஜா.
ஆமாங்க.
வருக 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 வருக.
வணக்கம் மகாராஜா.
வந்தோம் வந்தோம் வந்தோம்.
முத்தப்ப நாயக்கரே, எட்டு திக்கும் அண்ணன் கட்டபொம்மன் புலவர காரணமாக இருக்கின்ற மட்டில்லா வீரர்களே,
மகாராஜா நாங்க தாங்க நாங்க தாங்க நாங்க தாங்க.
நாங்க தாங்க
நம் அனைவருக்கும் அம்பாள் சக்கதவியும் விநாயகப் பெருமானும் அருள் புரிய வேண்டும்.
அப்படியே உங்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்போதும் நிலைக்க வேணும் மகாராஜா.
எப்பொழுதும் வேணுமுங்க
கோடாங்கி நாயக்கரே,
மகாராஜா
மகாராஜா.
கிமயம் முதல் குமரி வரை நம்மளை எதிர்த்தவன் எவனுமே இல்லை.
எந்த குமரி எதிர்த்திருக்கா அந்த
எந்த
குமரி
கிழவி?
டேய் என்ன குமரி எடுத்தாளா?
ஆ என்னடா
என்னடா என்னடா குமரி எடுத்தா கிளவி எடுத்தான்னு.
யார் அவன்?
கா காலையில் குதிரைக்கு புல்ல இருக்க தோட்டத்துக்கு போய்க்கிருக்கு, அரண்மனை தோட்டத்துக்கு போய்க்கிருக்கு.
ஆ ஆ
அறுபத்தஞ்சு வயசு கிழவி என்னை பார்த்துட்டு ஒதுங்கி போய்க்கிருக்கா.
ஆமாம். அப்புறம்
மகாராஜா கே குமரி எதிர்த்தான்றாரு.
யார்?
ஏய்
வடக்கே மே முதல் தெற்கே கன்னியாகுமரி வரை நம்மளை எதிர்த்தவன் எவனுமே இல்லை.
ஏய் அந்த குமரியை சொல்லியிருக்காருடா, கன்னியாகுமரிய.
எந்த குமரி? கன்னியாகுமரி.
நான் என்ன நினச்சேன், நம்ம அரண்மனை பக்கத்தில் ஆப்பம் சுட்டு விற்கிறார்ல கிழவி, அவ பேத்தி அந்த அந்த டொரிமிக்கு
ஆ ஆமாம், அந்த தொருவாடம் பேத்தி. ஆ இந்த கோணக்கொண்டக்காரி, அந்த வட்டப்போட்டுக்காரி,
யார் யாரு?
அந்த தொப்புளிச்சி அவரைத்தான் சொல்றாரோ.
அவனைத்தான் சொல்றீங்களாக்குன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நான் நினச்சிட்டு இருக்கிறேன்.
திமிரு
அது யார் நடிச்ச உடம்பா?
வேறு அது விஷால் படிச்ச நடித்த படம்
விஷாலா?
சேட்டையை
சே அது அவர் தான்.
அதுவும் தானே. ஆமாம்,
அவ்வை இவ்வளவு
நான் நினைத்த கண்டேன் மகாராஜா.
முத்தமாக்கிறேன். அந்நிய நாட்டு வேலைகள் தமிழ்நாட்டை பிழைக்கக்கூடிய பிரிட்டிஷ்காரன், நவாப்பை ஏமாற்றி நம் நாட்டை கைப்பற்றிய நாசகாரன், ஆட்டுத்தோல் கிடங்கெட்டு வந்தவன் நம்மளை அடக்கியால கனவுகான்ற முத்தப்பனாக்கிறேன்.
பிரிட்டிஷ்காரன், நாசக்காரன், ஒரு காலம் நடக்காது மகாராஜா.
யாருக்கு அடிமை?
அவன் கிடக்க பேடிப்பைய பேடிப்பைய
ஏய் கிடக்குறேன்
மாட்டிரச்சின மானம் கட்டவன்.
மானங்கட்ட பைய
மானம் கட்டுவேன்.
சிங்கத்தை இருக்கிற சிலரி கூட்டமே,
கூட்டமே
ஆ
சிங்கம் அஞ்சுமா?
லேது
லேது
அடிபணியுமா?
லேது
லேது
பெண் வாங்குமா?
லேது மகாராஜா.
அல்லது
லேது.
ஒத்துலேது ஒத்துலேது ஒத்துலேது.
ஆ
பிரமது காட்டுமா?
கிடையாது கிடையாது. அப்போதும் இல்லை இப்போதும் இல்லை எப்போதும் கிடையாது மகாராஜா.
கிடையாது.
யாருக்கு யார் அடிமை?
யாருக்கு?
யாருக்கு அவன் கிடக்கான் பேடிப்பைய சோடா மூடிப்பைய.
ஆ
வருகென்று கேட்டால் வசனத்தை வரிவராக பிழைக்க வேண்டும்.
பொழந்து விடணும்.
ஆமா மகாராஜா.
வரி
கப்பம் பண்ணி கேட்டானா வாயில அப்பத்தை வச்சிருவோம் மகாராஜா.
ஆ வரின்னு கேட்டாலும் வரி வரியா அவனை பொழந்து விடுவேன்.
ஆமா, வாயில
கப்பம் என்று கேட்டால்
வாயில அப்பத்தை வச்சு விட்டுருவேன்.
அப்பத்தை வச்சிருவான்.
அவனை அப்பவே ஒழிக்க வேண்டும்.
ஆமா மகாராஜா. வரட்டும் வரட்டும் வெள்ளக்காரன்.
அப்படியே கொடுத்தாலும் ரெண்டே ரெண்டு வரி தான் கொடுக்கணும்.
என்னது?
ரெண்டே ரெண்டு வரிக்கு மேலே கொடுக்கக்கூடாது.
ஏய்
ஒன்று ஜனவரின்னு ஒன்று பிப்ரவரி.
<laughs> ஓ, அது
மீ மீறி கேட்டேன்னு வைங்க, அதுக்கு மேலே அவங்க ஆத்தாவுக்கு பண்ணிடுவோம் டெலிவரி.
வருடத்தில் முதல்.
ஆமாங்க.
புது வருடத்தில் முதல் மாதம் ஜனவரி.
ஆமாங்க, ஜனவரி. ஆமாங்க.
அதை போய் வரீன்றீங்க.
அவனுக்கு நம்ம கொடுக்கறது.
வரட்டும், அவன் வரும்போது பார்த்துக்கொள்வோம்.
வரி வரட்டும் மகாராஜா, வரட்டும் வரட்டும்.
அவன் வரட்டுமுங்க. அவன் வந்தான்னா ஆமா நொலை மொளைய விட்டு இல்லை மொளை ஊருங்க
ஏய்
அவன் த நாட்டுக்குள்ள வரட்டும் மகாராஜா, நம்ம நாட்டுக்குள்ள அவன் வரட்டும்.
வரட்டுமுங்க.
வெள்ளக்கார பையன்
ஆ
ஆ,
அவன் நுழைய நுழைய அவன் நுழைஞ்சு வர வர வக்காலி ஒவ்வொருத்தனா வெட்டலைன்னா நாங்கள் எதுக்கு இருக்கிறோம்?
நொலை நொலைய விட்டு வெட்டி போடுவான். நாங்கள் எதுக்கு இருக்கேன்?
அதை நான் பார்த்துக்கிறேன்.
ஆ
ஆ ம்
அவன் வரும்போது வரட்டும்.
வரட்டும் மகாராஜா, வெட்டிடுவான். ஆ வெள்ளைக்கார நாய்
கூடாங்க நாய்க்கிறேன்.
ஆ
மகாராஜா.
ஆயிரம் கம்பளம் நூறு பரிவாரம் அறுபத்தி நான்கு படை வீரர்களெல்லாம் திவான் தானாவதி பிள்ளை மகன் காதல் பாளையங்கோட்டை கரிச என்ன பண்றீங்க?
இது கலக்குறங்க, கலக்கலைன்னா ராவையா போயிருங்கள.
இல்லை கலக்கிறோமுங்க. இல்லைன்னா ராவா போயிருமுங்க.
ஆமாம்,
அந்த வேலையை நீ செய்ய மாட்டீங்க.
ஆ
இல்லைங்க, நீ செப்பறியா நான் செப்பறியா அப்படின்னு சொல்லி கலந்துருவோம்.
ஆளுக்கு கொஞ்சமாக இப்போ பேசுவோம்னு சொல்கிறோமுங்க.
ஆ ஆ ஆமாங்க ஆமாங்க
நமது கனகப்பிள்ளை மகன் காதன்பாவுக்காக பாளையங்கோட்டை கர்ச கொட்டாரம் வட்டிக்காவதும் பணத்துக்காவது நெல் வாங்கி வருவது தெரிவித்தோம் அல்லவா?
ஆமாங்க. போனோம் போனோம் மகாராஜா, போனோமுங்க.
போனோமுங்க.
நெல் வாங்கினீர்களா?
ஆ போனோங்க.
ஆ வா போனோம் போனோம் கேட்டோமுங்க.
போய் நெல் கேட்டோங்க.
ஆ சரி.
காவலாளி மூவரும் சந்தித்தோம். நெல் கேட்டேன், நெல்லை குடுறான்னு சொல்லி கேட்டேன்.
ம் ஆ
அவன் அப்படியே சரிக்கிறான்.
ஏ சரிக்கிறான்.
நெல்லை குடியான்னு சொல்லி கேட்டான், அப்படியே பத்திர பத்திரையா சரிக்கிறாங்க.
ஆ
சாக்கை புடிறான்றாங்க.
ஆ பிடிக்காட்டு வாங்கி உன்னைய
ஆ உங்கள் அண்ணன் தம்பி கட்டகுமாராஜா ஊமத்துரை மகாராஜா ரெண்டு பேரும் தான் அனுப்பி வச்சாங்கன்னு சொன்னோம்ல.
ஆ
உங்கள் பேரை கேட்ட உடனே அவங்க
கேட்டாலுமே
ஆ
அங்கே இருந்த காவலாளி மூணு பேரும் பயந்துட்டாங்க.
அங்கே காவலாக இருக்க வேண்டியெல்லாம் நம் நாட்டில் பிறந்தவர்கள்.
நம்ம சொந்தக்காரங்க. ஆமாம்
அந்நிய நாட்டானுக்கு அடிமைப்பட்டு அங்கு வேலை பார்க்கிறார்கள்.
ஆமாங்க. ஆ கீழக்கோட்டை காவலாளி சுந்தரலிங்கத்துக்கு மைத்தினர்.
வேளாண்டி யாரு? மைத்துனன்.
ஆமாங்க.
பாண்டியத்தேவன் யாரு?
பாண்டியத்தேவர் வந்து நம்ம வளர்ப்பு மகனுக்கு பொண்ணு கொடுத்தவர்.
பதிர் பாதர் வெள்ளைக்கு.
ஆமாங்க
மூன்று பேரும் சொந்தக்காரர்.
ஆமாங்க.
சொந்தக்காரங்க தான்
அதான் நெல் வாங்க அனுப்பணும்.
கொடுத்தாங்கங்க.
ம்
கொடுத்தாங்க.
போய் கேட்டோம்ல,
சரி.
ஆ
கேட்கமுன்னே கொடுத்துட்டாங்கங்க.
ஆ ஓ அம்மா போதும் போதும்ன்ற அளவுக்கு
ஆ ஏண்டா
எப்படி எப்படி வாங்கினீர்கள்?
ஒரு சமக்க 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 கொடுத்தாங்க.
செமக்க செமக்க
யோ, நெல் வாங்கினா சமக்கத்தானே வேணும்.
ஆமாங்க.
வட்டிக்கு வாங்கினீர்களா அல்லது பணத்துக்கு வாங்கினீர்களா?
பணத்துக்காவது வட்டிக்காதுன்னு கேட்டோம் மகாராஜா.
கேட்டோமுங்க.
ஆ
காவலாளி மூவரையும் சந்தித்தேன்.
சரி.
பணத்துக்காவது வட்டிக்காவது நெல் கொடுங்கயான்னு சொல்லி கேட்டேன்.
ஆ
மூணு பேரும் கொடுக்க மறுத்துட்டாங்க.
சரி.
கொண்டன்.
கண்டன்
இல்லை விளையாடுறீங்களா? என்ன நடந்தது சொல்லுங்க.
அவ்வளோதான் மகாராஜா. நெல் போய் கேட்டேன், மூணு பேரும் கொடுக்க மறுத்துட்டாங்க.
ஆ
தகாத முறையில் பேசினாங்க, ஏட்டிக்கு முட்டிக்கா பேசினாங்க, எவனுக்கு மோனையாக பேசினாங்க.
சரி. ஆ ஆ சரி.
நம்ம கம்பள வீரர்களும் ச கோவம் வந்துருச்சு மகாராஜா.
ஆ சரி.
அவங்க பேசின பேச்சை பார்த்துட்டு. அப்படின்னா மகாராஜா ஆளுக்கு ஒவ்வொரு அடி அடித்த மகாராஜா மூணு பேர்த்தையும்
ஆ
ஆ
அடித்த அடியில் மூணு பேர் ஒவ்வொரு முழம் தள்ளி போய் கிடந்தாங்க.
என்ன
நாக்கு
நாக்கு.
என்னது?
ஆமாம் மகாராஜா.
நாக்கு நாக்கு நாங்கன்னா வேணும்னு அடிச்சேன்.
மூன்று வத்தி கொண்டு விடலாம்.
ஆமாங்க, மூணு பேருக்கும் செச்சு போய்.
வட்டிக்கு நல்லவாக சென்றவர்கள் அங்கு மட்டித்தனமாக காவலாளி முழுவதும் கொலை செய்து விட்டனர்.
ஆமாங்க மகாராஜா.
வட்டிக்கு கேளுங்கள், கொடுத்தால் பாருங்கள், இல்லாவிட்டால் திரும்பி வாரான் தெரிவித்தோம்.
ஆமாங்க, பெரிய மகாராஜா சொன்னாங்க.
தாங்கள் செய்வதற்கு அதிகாரம் கொடுத்தது யார்? ஆ
அப்படித்தான் நீங்கள் சொன்னது மாதிரி சொன்னாங்க.
சரி.
கொடுக்கலன்னா கேட்டு பாருங்க, கொடுத்தா பாருங்க, இல்லாட்டி வந்துருங்கண்டு.
ஆ நானா என்ன?
நீங்கள் சொன்னீங்களாம்ல ஐயா கணக்கு பிள்ளைகிட்ட, எப்படியாவது தந்திரமாய் நெல்லை கொன்று வாருங்கள், அந்த நெல்லை கொன்று வாருங்கள் தந்திரமான்னு சொன்னீங்கல்ல, அந்த தந்திரம்ன்றதையும் மாற்றிட்டாரு.
ஆ
அந்த கொன்று அங்கே இருக்கும் காவலாளியை கொன்று நெல்லை கொண்டு வர முடியாது செஞ்சுட்டாருங்க.
மாத்திட்டாங்க.
இதுக்கெல்லாம் காரணம் ஐயா கணக்கு பிள்ளை தாங்க
கணக்கா பிள்ளை
முத்தப்பநாக்கரி
மகாராஜா.
மகாராஜா
அன்னவர் படித்தவர், பட்டம் பெற்றவர், வந்திருக்க அந்த யோசனை வந்தது.
ஆமாங்க, உண்மைங்க,
அன்னவரை அந்த ராமநாதரோட சண்டையை மனசில் வஞ்சகமாக நினைத்து தாங்கள் ஏய் விட்டு வெறிக்க வார்த்திருக்கின்றார் பிள்ளை மகன்.
உண்மைங்க.
அவர் வார்த்தை கேட்டு தாங்கள் நிலை தடுமாறி விட்டீர்களே. இந்த வார்த்தை அண்ணாவிடம் தெரிவித்தீர்களா?
எங்களை மன்னிக்க வேண்டும் மகாராஜா.
அண்ணன் என்ன தெரிவித்தார்?
சொன்னாங்க, கொஞ்சம் வருத்தப்பட்டுக்கிருக்காக, உங்களுடைய வரவை எதிர்பார்த்துக்கிருக்காங்க.
ஆ அண்ணன் வருத்தத்தோடு இருக்கின்றார்.
ஆமாங்க, உங்க வரவை எதிர்பார்த்துக்கிருக்காங்க.
ரத்தத்தோட இருக்காருங்க.
அரண்மனை செல்லுங்கள், நான் முன்னால் சென்று என் அண்ணாவை ஆதரவுப்படுத்தி வருகிறேன்.
அப்படியே மகாராஜா,
அப்படியே
செல்லுங்கள், செல்லுங்கள்.
அப்படியே சென்று சென்று வை.
தாயே சக்கதேவி, இது என்ன சோதனை? எந்த காலத்தில் நடக்காத காரியங்களை வீரர்கள் செய்தார்கள் தாயே. அந்நியனுக்கு சொந்தமான நெல்லை குளிடித்து அவன் காவலாளி முறை குளிச்சு அந்நியனுக்கு பகை உருவாக்கி வந்தார்கள்.
எப்ப வருவானே வருவானே
எப்ப வருவானே வருவனன்றே தம்பி நீ எப்ப வருவீரே வருவீரன்று எதிர்பார்த்து நிற்கின்றனா உங்கள் அண்ணன் தம்பி, எதிர்பார்த்து நிற்கின்றனா உங்கள் அண்ணன்
மங்கள கண்ணாடி மேலே அண்ணா
அண்ணா
மன்னவன் ஊமைத்துரை ஓடிவாரே, அண்ணன் எப்ப வருவாரே வருவார் என்று எதிர்பார்த்திருக்கின்ற நான் உங்கள் தம்பி.
தம்பி நீ மங்காதமாகவே என் பிறவி தம்பி நீ மங்களமாகவே வாழ்வையடா, மங்காத செல்வங்கள் பெருகுமடா தம்பி, மங்காத செல்வங்கள் பெருகும்.
பாதம் பணிந்தேனே
ஆ
என்பிரவி அண்ணா, பாதம் பணிந்தேனே என்பிரவி அண்ணா,
என் ரவி அண்ணா
பாதாரவிந்தாமதை போற்றி செய்தே உங்க அழகு நல்ல ஒரு பாதமதை அறிவணிந்திட்டனான் உமத்துறையே.
எனக்கு தட கிடைக்காத திரவியாமே தம்பி தேட கிடைக்காது திரவியமே.
ரவியமே
தென்னாட்டு சிங்கமே என் பிறவி தம்பி, தென்னாட்டு சிங்கமே என் பிறவி.
கூட பிறந்துட்டேன்
உடம்பிறந்துட்ட
கூட பிறந்துட்டேன் என்கிறவே
என் ரவி.
கூட்டு பருந்தோம் ஐயா அண்ணன் தம்பி.
கோட்டை அதிகாரம் நமது கோட்டை அதிகார பாண்டியனே கொட்டமன தம்பி ஊமத்துரை.
நாட்டி எட்டு திசையும் பத்து நாரி கோணமும் கட்டையதா சார்ந்தவர் என்கிறவே.
சந்திரனோடிய சீமையெல்லாம் தனியரசாட்சி செய்து வாரே.
கையாளால்
அர்ப்பணிக்கப்படுந்தவனா யார் பெற்று ஆத்துர மனச்சைவு அண்ணன் தம்பி கம்பெடுத்தார்.
அதான் தம்பி கம்பத்தால் வெள்ளை செய்து வரும் அண்ணா
வருக வாருங்கள் தம்பி, தாங்கள் நலமாக இருக்கின்றீர்களா?
நமஸ்கரிக்கின்றேன் அண்ணா. நன்றாக இருக்கின்றேன் அண்ணா. என்னை அழைத்த காரணம்
தாங்கள் அழைத்த காரணம் இதோ தெரிவிக்கின்றேன். ஆயிரம் கம்பளன் ஒரு பரிவாரம் அறுபத்தி நான்கு மணி நமது பிள்ளை மகன் கம்பளாருக்கு வட்டிக்காத பணத்திற்காக எழுதி சொல்லி அனுப்பி வைத்தமல்லவா?
உண்மைதானே
அன்னவர்கள் அந்த கமலத்தை மூவரை கொண்டு நூத்தி முப்பத்தி ஆறு மற்ற நெல்லெல்லாம் அள்ளி வந்து விட்டார்களே. இதற்கெல்லாம் காரணம் யாரோடு கேட்டால் என்னுடைய உடன் வந்த தம்பி மேல் பழி சுமந்து வந்திருக்கின்றார்.
அண்ணா.
உண்மைதானா தம்பி?
என்ன வார்த்தை! சிரசருக்க வரலாறுகள் பெரியவர்கள் பழமொழி இருப்பார்கள்.
நன்றாக தெரியும்
தாங்கள் இருக்கும் போது அடியில் இப்படிப்பட்ட காரியம் செய்வேன் என்று தாங்களுமா நம்பிவிட்டீர்கள்?
தம்பி. உமத்திரப்பாண்டியா, அன்னவர் சொன்ன வார்த்தை என்ன ஒரு காலம் நம்பவில்லை.
அண்ணா
அப்படியானால் இதற்கு காரணம் யாராக இருக்கலாம் என்று நினைக்கின்றீர்கள்?
அண்ணா, வட்டிக்கு கேளுங்கள், கொடுத்தால் பாருங்கள், இல்லாவிட்டால் திரும்பி வாருங்கள் தெரிவித்தேன்.
நான் தெரிவித்து அனுப்பினோம்.
அன்னவரை அந்த ராமநாதம் சண்டையை மனசில் வஞ்சமானித்து வீரர்களை ஏவி விட்டு வேடிக்கை பார்த்திருக்கின்றார் பிள்ளை மகன்.
ஓ, நம்மளை அறியாத அன்னவரை ராவணத்தில் விட்டு வந்ததை மனநிலை கொண்டு இப்படிப்பட்ட நய வஞ்சகத்தை செய்துமானால் தங்கள் மேல் பழி சுமந்து கொண்டிருக்கிறார். அப்படித்தானே? அப்படியானால் மந்திரவர் எதிர்பார்த்து மட்டும் யோசிக்கலாமே.
அப்படியாகட்டும் அண்ணா, எல்லாம் அந்த இறைவன் நமக்கு மேலாக ஐயன் இருக்கின்றான்.
அப்படியே
ஆனால்
அந்த ஐயப்பனை வணங்கிவிட்டு மந்திரி பார்ப்போம்.
மேலக்கு அவருக்கு எந்த எந்த விட போடல, உங்களுக்கு சும்மா இருக்கு. இருமொழி தாங்கி
ஒரு மனதாகி
குருவிடவே வந்தோ
இருவினை தீர்க்கும்
ஏமனையை வெல்லும்
உன் திருவடியை காண வந்தோ.
பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம்.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்பன் சரணம்.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை
சுவாமியே ஐயப்பா ஐயப்பா சுவாமியே.
நெய் அபிஷேகம் சுவாமிக்கே
கற்பூர நெய்யபிஷேகம் சுவாமிக்கே, கற்பூர தெய்வம் சுவாமிக்கே.
ஐயப்பன்மார்களும் கூடிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார்
சபரிமலைக்கு சென்றிடுவார் ஐயப்போ சுவாமியே.
சுவாமியே ஐயப்போ. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து
நேர்த்தியாகவே விரதம் இருந்து
பார்த்த சாரதியில் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்தோ
இருமுடி அடுத்து அருள் மேலில் வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி
அருமை நண்பராம் பாபரை தொழுதே ஐயனின் அருள்மலை ஏறிடுவார் ஐயப்போ சுவாமியே.
சுவாமியே ஐயப்பா.
அழுதையில் ஏற்றம் ஏறும் போது ஹரிகரன் மகனை துருக்கிச் செல்வார்.
அழுதையில் ஏற்றம் ஏறும் போது ஹரிகரன் மகனை துதித்து செல்வார்.
வழிகாட்டிரவி வந்திடுவார் அயன் வன்புலி ஏறி வந்திடுவார்.
ஐயன் மண்புலி ஏறி சென்றிடுவார்.
கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் கருணை கடல் துணை வருவார்
கரிமலை இறக்க வந்தவுடனே பெருநதி பம்பை அடைந்திடுவார்.
சுவாமியே ஐயப்போ.
ஐயப்போ சுவாமியே.
கெங்கையில் நதி போல் புண்ணிய நதியம் பம்பையில் நீராடி
கங்கையின் நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி
சங்கரன் மகனை கும்பிடுவார். அயன் சஞ்சலம் என்று ஏறிடுவார்.
ஐயன் தஞ்சலம் என்று ஏறிடுவார்.
நீலிமலையை ஏற்றவும் பாலனை ஏற்றிடுவார்.
காலமெல்லாம் நமக்கு அருள் காவலன் நல்ல இருப்பார்.
தேக பலந்தார் பாத பலந்தார் தேக பலந்தார் என்றால் அவரும் தேகத்தை தந்திடுவார்.
பாகபலந்தா தேகபலந்தா பாகவலந்தார் என்றார் அவரும் பாதையை காட்டிடுவார். நல்ல பாதத்தை தந்திடுவார். சுவாமி
ஐயப்போ
ஐயப்பா சபரி பீடமே வந்திடுவார். சபரி அன்னையை வணங்கிடுவார்.
சரங்குத்தியாலிடும் கன்னிமார்களும் தரத்தினில் போட்டு வணங்கிடுவார்.
சபரிமலை தன்னை நெருங்கிடுவார்.
பதினெட்டு படி மீது ஏறிடுவார்.
எது என்னும் அவனை சரணடைவார்.
மதிமயம் கண்டு மயங்கிடுவார். ஐயனை துதிக்கையிலே
மறந்திடுவார்.
பள்ளி கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம்.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்பன் சரணம்.
பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை
சுவாமியே ஐயப்பா ஐயப்பா சுவாமியே
சரணம் சரணம் ஐயப்பா
சுவாமி சரணம் ஐயப்பா
சரணம் சரணம் ஐயப்பா
சுவாமி சரணம் ஐயப்பா
சரணம் சரணம் ஐயப்பா ஐயப்பா.
சுவாமி சரணம் ஐயப்பா.
அண்ணா, மந்திரியாரை எதிர்பார்க்க வேண்டும்.
அப்படியானால் பாருங்க, சென்று வரலாம்.